எங்களோட ஐக்கியம் பிதாவோடும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் தான் அப்படின்னு யோவான் அப்போஸ்தலன் சொல்றாரு. இன்றைய வாலிபர்கள் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸுகளால கெட்டு போறாங்க. என்னுடைய பேர பிள்ளைகள் அப்படிதான். நம்முடைய பால் தினகரனும் ஃப்ரெண்ட்ஸுகள் அதிகமாக இருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் நண்பர்கள் எல்லாம் ஒதுக்கி விட்டார் இப்படின்னு Stella Dhinakaran சொல்றாங்க. அந்த வீடியோவை கேட்போம் வாங்க.
யோவான் அப்போஸ்தலன் சொல்லுகிறான், 1 யோவான் 1:3 கடைசி பாகத்திலே, எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. எனக்கு அருமையான சகோதரியே, வாலிப பெண்களே, உங்க ஐக்கியம் எப்படி இருக்குமா? யாரோட இருக்குது? ஃப்ரெண்ட்ஸோட இருக்குதா? இன்னைக்கு வாலிப பிள்ளைகள்லாம் ஃப்ரெண்ட்ஸு, என் பேரன் பேத்தியெல்லாம் கூட அப்படித்தான், ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸு. ஆனா என்னுடைய மகன் என்ன செய்தான் தெரியுமா? நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கெட்டு போனான். ஆனா ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு முதல்ல அவன் செய்த காரியம், இந்த ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் தூக்கி எறிந்தான், தூக்கி எறிந்தான். என்னுடைய வாழ்க்கையில ஃப்ரெண்டே கிடையாது. ஏன்டா இயேசு கிறிஸ்து தான் ஒருத்தர் தான் ஃப்ரெண்டு. ஆபிரகாம் பாருங்க, தேவனை நண்பனாக கொண்டிருந்தான். என்ன குறைஞ்சு போச்சு அவன் வாழ்க்கையில? எத்தனை வருஷத்துக்கு பிறகு இல்லாதவைகளை இருக்கிறவர்களாய் பண்ணுகிற தேவன். இந்த அம்மா ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு நின்று போன சமயத்துல தேவன் என்ன செய்தாரு? ஒரு குழந்தையை கொடுத்தார். காரணம் என்ன? அவன் தேவனை பற்றி கொண்டான் நண்பனாக. நீங்களும் இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் வித் jesus.
வளரும் பருவத்தில் நண்பர்கள் இல்லாமல் இருக்க முடியாது. அந்தந்த வயதில் நண்பர்கள் நமக்கு தேவைப்படுறாங்க. நண்பர்கள் செய்வது நன்மையை நண்பர்கள் செய்வாங்க. பெற்றோர்கள் செய்யும் ஒரு நம்மளுடைய கடமைகளை அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இப்படி எல்லாருடைய ஒத்துழைப்பும் இந்த உலகத்தில் நமக்கு தேவை. நண்பர்களை முழுமையாக ஒதுக்கிடக்கூடாது. நண்பர்கள் ஒரு வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கு உதவணும். ஒரு நண்பன் கூட இருக்கிறவங்களை கெடுத்துடக்கூடாது. இப்படி இந்த நண்பர்களுடைய நிலைமை இருக்கணும். ஒரு முன்னேற்ற பாதையில நண்பர்களாக கூடி போய்கிட்டே இருக்கணும். அதுக்குண்டான வழிவகைகளை யோசிக்கணும், பேசணும், கலந்தாய்வு பண்ணணும். அதற்கு நண்பர்கள் தேவை. அது பெற்றோர்கள் மட்டுமே இருந்துட்ட முடியாது. நண்பர்கள் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பகுதி. இப்படி நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்கு. இந்த பால் தினகரன் வந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் நண்பர்களை விட்டுட்டாராம். இது எல்லாமே வாழ்க்கையில நம்ம ஒரு காலகட்டத்தில் நண்பர்களை விட்டு ஒதுக்கிடுவோம். அது எந்த வாழ்க்கை காலகட்டம்னா, மனைவி, ஒரு ஆணுக்கு பெண் துணை வரும்போது, ஒரு பெண்ணுக்கு ஆண் துணை வரும்போது பழைய நண்பர்கள் எல்லாம் நம்ம விட்டுவிட வேண்டியது காலத்துக்கு கட்டாயமாக இருக்கும். அது ஒரு ஆச்சரியமே கிடையாது. அது ஒரு இயற்கையான ஒரு விஷயம்தான். என் பிள்ளை வந்து இயேசு கிறிஸ்து ஏற்றுட்டா, அதனால நண்பர்களை ஒதுக்கிட்டா அப்படின்னு இது நம்ம ஒரு விதமாக சொல்கிறாங்க. இவங்க பேர பிள்ளைங்களாம் நண்பர்களோட தான் இருக்காங்க. அதை நம்ம விலகிட முடியாது. நண்பர்களிடமிருந்து இவர்களை பிரிச்சிட முடியாது. இப்போ இந்த மாதிரி அவர் ஆண்டவரோட தான் ஐக்கியமாக இருந்தார், நண்பர்கள் இல்லை. இப்போ ஆண்டவரோட ஐக்கியமாக இருக்கிறோம். ஏன்னா எந்த நேரமும் பைபிள் படிக்கிறோம், ஜெபம் பண்ணுறோம், பாட்டு பாடுறோம், சர்ச்சுக்கு போகிறோம், காணிக்கை கொடுக்குறோம், கை தட்டுறோம், இப்போ வித விதமான நம்ம பாடல்களை ஜபங்களையும் ஏறெடுக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது?
இங்க எல்லா நேரமும் ஆண்டவரையே நோக்கிப்பாரு அது சொல்லல பைபிள். ஆண்டவர் என்ற இடத்துல வேறொரு விஷயத்தை அங்க வச்சிருக்காரு பைபிள்ல. அது இந்த ஸ்டெல்லா தினகரனுக்கு தெரியாது. இந்த ஒரு வாழ்க்கையினுடைய முக்கியத்துவத்தை இந்த பைபிள் எதுக்கு புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அது கடவுள்னா கடவுளே தான் புரிஞ்சுக்கிறது. இயேசு இப்போ எந்த ரூபத்தில் நம்ம கூட செயல்படுறாரு, நம்முடைய வாழ்க்கையில எந்த பகுதியில எந்த பார்ட்டில் நமக்கு அவர் கை கொடுக்கிறாரு அப்படின்றதெல்லாம் இவங்க சிந்திச்சு பார்க்கறது கிடையாது. இயேசுக்கு ஒரு உருவத்தை கொடுத்து அவரையே நோக்கி பார்த்துக்கிட்டு அதன் மூலம் நம்ம இவங்க காசு தான் சம்பாதிக்கிறாங்க. அந்த உருவத்தை வச்சு, இயேசுனுடைய உருவத்தை வைத்து காசு சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் நண்பர்களே இவர்கள். அந்த இயேசுனுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி சொல்லி அதனுடைய உண்மைகளை, இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில் உள்ள உண்மைகளை, நன்மைகளை நமக்கு இவங்க சொல்றது கிடையாது. அதுக்கு ஒரு உருவம் கொடுத்து, பெதஸ்தா குளம்னா அதுக்கு ஒரு உருவம் கொடுத்து, இந்த பெதஸ்தா குளம் அங்கே இருக்குதுன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பெதஸ்தா குளத்தை நம்ம உண்டாக்கணும், இப்படி ஜபகோபுரங்களை உண்டாக்கணும், கோயில்களை உண்டாக்கணும், கட்டிடங்களை உண்டாக்கணும். இதில் தான் இவங்க குறிக்கோளாக இருக்காங்க. ஒரு வாழ்க்கையில பயன்படும்படி இந்த பைபிள்ல இருந்து நமக்கு ஒரு நல்ல விஷயத்தை கூட இவங்க சொல்றது கிடையாது. அன்றைக்கு கர்த்தரையே நோக்கி பார்த்தாங்கன்னா இன்னைக்கு கர்த்தர் எந்த ரூபத்தில் இருக்கார்? அவர் கல்வி ரூபத்தில் இருக்கார். இன்னைக்கு கல்வி ரூபத்தில் இருக்கார் கர்த்தர். அந்த கல்வியை தான் நம்ம நோக்கி பார்க்கணும். அந்த கர்த்தரையே இன்னும் நாம நோக்கி பார்த்துட்டு இருந்தா நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கு நீங்களே யோசிச்சு பாருங்க. கல்வியை விட்டுட்டு நாம் இந்த உலகத்திலே கற்க வேண்டிய பெற வேண்டிய கல்வியை விட்டுட்டு கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லி போய் நாம் பாருங்க, அவர்களுடைய நிலைமை எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்காத சபையோ சர்ச்சோ பாட்டோ பைபிள் படிக்கிறதோ இதுலேயே ஒரு இருந்துட்டு தன்னுடைய அறிவை வளர்த்து கொள்ளாதவர்களுடைய நிலைமை, தன்னுடைய பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுக்காதவர்களுடைய நிலைமை எப்படி இருக்குது நீங்க ஆராய்ச்சி பாருங்க. இப்படி இந்த வேதமானது ஒரு கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது. அதுதான் இந்த வாழ்க்கை உலகத்தில் நாம செய்ய வேண்டிய வேலை. கடைசி வரைக்கும் நம்ம நண்பர்களோடவே இருந்துட முடியாது. நண்பர்களோட இருந்தாலும் அந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதுதான் சொல்லுது பைபிள். எல்லோரும் சேர்ந்து இந்த மனிதனுக்கு தேவையான அத்தியாவசியமான நாம் பெற வேண்டிய பெற்றே ஆக வேண்டிய இந்த கல்வியை எல்லோரும் பெற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் சொல்லுது. ஆண்டவரையே நோக்கி பார்க்க சொல்லலை. இங்க எந்த நேரமும் மணிக்கணக்கில் கண்ணை மூடிட்டு ஜெபம் பண்ணிட்டு முட்டி போட்டு ஒரு மனநோயாளி போல இருக்க சொல்லலை. இங்க நம்முடைய மனங்களை திறந்து இந்த நாம் கற்க வேண்டிய கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் வலியுறுத்துகிறது இந்த வசனங்கள். இதெல்லாம் இந்த வயதான ஸ்டெல்லா தினகரனுக்கு தெரியாது. வயதாயிடுச்சு, ஏன்னா வயதாயிடுச்சுன்னு நம்ம கண்டுபிடிக்கதா முடியுதா பாருங்க. அப்பனா இவங்களுக்கு பைபிள் எவ்வளவு புரிஞ்சுக்கிது பாருங்க. இந்த வயதான காலத்திலையும் ஏன்னா கருப்பு முடி அவங்களை விட்டு போகலையா, வெள்ளை முடி வரலையா? பாருங்க எவ்வளவு வேஷதாரி வேஷத்தை போட்டு இந்த வேஷதாரிக்கு எப்படி பைபிள் புரியும் நீங்க நினைக்கிறீங்க?
இந்த பைபிளானது சரீரத்தை முக்கியமாக வைத்து எழுதப்பட்டது. சபை என்ற ஒரு வார்த்தை சரீரத்தை குறிக்குது. அந்த ஒரு கருப்பொருளையும் உண்மையும் விளங்காத இந்த ஸ்டெல்லா தினகரன் தன்னுடைய வெள்ளை முடிக்கு கருப்பு சாயத்தை பூசிட்டு இன்னைக்கு உடலெல்லாம் கருப்பா போயிட்டு பல வலிகளோடு நோய்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த ஸ்டெல்லா தினகரன் நமக்கு எப்படி ஒரு நல்ல விஷயத்தை சொல்ல முடியும்? ஒரு பகுத்தறிவு விஷயத்தை இந்த பைபிள் அவங்க சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா இந்த பைபிளும் புரியல, இவருடைய பாடியும் புரியல, பைபிளுடைய செய்தியும் உங்களுக்கு புரியல, இந்த பாடி எப்படி செயல்படுது அப்படின்ற ஒரு விஷயமும் இந்த ஸ்டெல்லா தினகரனுக்கு தெரியாது. காலகாலமாக இந்த கிறிஸ்தவர்கள் இப்படிதான் போயிருக்குது. கிறிஸ்தவம் இந்த நிலைமையில தான் இருக்குது. ஒரு நோய் வந்த நிலைமை, ஆரோக்கியமற்ற நிலைமை, இப்படிதான் போய்க்குது இந்த கிறிஸ்தவர்களுடைய நிலைமை. கிறிஸ்தவ ஒரு நோய் பிடிச்சு போயிருக்குது. ஒரு புத்தி தெளிவு கிடையாது, சரீரத்துல ஒரு ஆரோக்கியம் கிடையாது, சந்ததியில ஒரு மகிழ்ச்சி கிடையாது. இப்படிதான் இந்த நிலைமை. இப்போ ஸ்டெல்லா தினகரனுடைய பெரிய மகள் என்ன ஆனாங்க? சேரன் தினகரன் என்ன ஆனாங்க? அவங்களுடைய ஒரு நிஜ ஒரு வாழ்க்கையை சொல்லட்டும். அவங்க எங்க இருக்கிறாங்க, என்ன பண்றாங்க, அதெல்லாம் இந்த ஸ்டெல்லா தினகரன் சொல்லட்டும். இப்படி சந்ததிகளை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் நண்பர்கள் இந்த சத்தியம் என்ற பெயரில். இவர்களெல்லாம் நம்முடைய சந்ததியையும் அழித்துக் கொண்டு அவர்களும் உடைய சந்ததியை வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள் நண்பர்களே. இந்த சத்தியம் என்பது நாம் சாதிக்க வேண்டும், நம் சரீரத்தை ஆரோக்கியத்தோடு வைத்துக் கொள்ள வேண்டும், அதைத்தான் சொல்கிறது இந்த சத்தியமானது. இவர்கள் அதையெல்லாம் ஒரு வெற்றி வேலையாக மாற்றி விட்டார்கள். பைபிளை ஒரு பிரயோஜனமற்ற புத்தகமாக மாற்றி விட்டார்கள். அதனால் நம்முடைய வாழ்க்கையும் இன்னைக்கு வீணாகி போனது நண்பர்களே. ஒரு சரியான விளக்கத்தை வேதத்திலிருந்து கொடுக்கவில்லை. நமக்கு ஒரு பயனுள்ள விஷயத்தை பைபிளிலிருந்து இவர்கள் சொன்னதில்லை. அதனால் இவர்களுடைய பேரப்பிள்ளைகளும் நம்முடைய சந்ததியும் இன்னைக்கு வீணாகி கொண்டிருக்கிறது. எந்த ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையிலும் ஒரு செழிப்பு இல்லை, ஒரு ஆனந்தம் இல்லை, அழுகையும் பற்கடிப்பும் தான் போய்கொண்டிருக்கிறது நண்பர்களே. இந்த ஸ்டெல்லா தினகரன் போன்றவர்கள் பைபிளிலிருந்து கொடுக்கும் தவறான விளக்கங்களால் நாம் அனுபவித்த வைகள் இவைகளே. எனவே இந்த மாதிரியான தேவையில்லாத விளக்கத்தை விட்டு விலகி நாம் ஒரு நல்ல செழிப்பான பகுத்தறிவுள்ள வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.